நான் வந்து உண்மையிலேயே வந்து ராகவேந்திரர் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு என்னை நல்லா வச்சிருக்காரு. அதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு வந்து கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு மாசமாக எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு ஆஸ்பத்திரியில் எனக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், நாளைக்கு வந்துருங்க அப்படின்ட்டு. அப்புறம் நானும் இவர்கிட்ட சொன்னேன். நான் சரின்ட்டு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில் எனக்கு பிலிப்ஸ் ஆஸ்பத்திரியில் செக் பண்ணாங்க. செக் பண்ண பிறகு நீ வந்து நல்லா இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைங்க சார், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான். அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் வந்து என்ன ஸ்கேன் பண்ணார். இன்னொரு டாக்டர் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு, நீ நல்லா இருக்கிற, உங்களுக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண மாட்டோம், நாங்களும் வந்து ரெக்கக்னேஷன் பண்ணவே மாட்டோம் உங்களுக்கு, எனக்கு வந்து ஒன்லி அட்வைஸ் மட்டும் பண்ணாங்க. அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சதில் நான் வந்து ஓகே ஆகிட்டேன். நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கல. இத்தனை வருஷம் ஆகுது. எனக்கு வந்து இன்றைக்கி நான் ஐம்பது ஐம்பது வயசில் எனக்கு சொன்னாங்க. ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இந்த அவர் குறைஞ்சபட்சம் நாலு வருஷமாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுலேருந்து நான் மீண்டு வெளியே வரத்துக்கு வேண்டிய முயற்சி நான் என்ன எடுத்தேன்னா, யோகா பண்ணேன், அப்புறம் வாக்கிங்லாம் போனேன். அதுக்கப்புறமேட்டுக்கு படிப்படியாக தான் நான் அதுலேருந்து வெளியே வந்தேன். எனக்கு வெளியே வெளியே வந்துட்டேன் நான். அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாளில் எங்கள் பாப்பாவுக்கு கல்யாணம்லாம் ஆச்சு, பேரன் பேத்தி எல்லாம் வந்துச்சு. நடுவில் கொஞ்சம் உடல் ரீதியாக எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் நான். அப்படி அப்செட் ஆகும்போது ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே என்னை கேர் எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கெங்கேயோ டாக்டர்கிட்ட போகிறோம், எங்கெங்கேயோ கோயிலாக போகிறோம், எங்கேயுமே எனக்கு சரியாகவே இல்லை. அப்புறம் ஒரு மலையப்பன்ற டாக்டர் மூலியமாக தான் நான் நல்லாகி இன்றைக்கி நான் உட்காந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா உண்மையிலேயே இது வந்து ராகவேந்திரர் அருளால் நடந்த ஒரு விஷயந்தான். என் லைஃப்பில் நாங்கள் மறக்கவே முடியாது. எனக்கு அவ்வளோதான், என் லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலமையில தான் நான் இருந்தேன் நான். ஏன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாருமே எனக்காக சப்போர்ட்டிவாக இருந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டும் என்னை குணப்படுத்த முடியலையே அந்த வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போ ஒருத்தர் வந்து சொல்லவே சரி இந்த டாக்டரை போய் பார்த்தோம். பார்த்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், என்னுடைய வேண்டுதலுக்கு நான் போய் அழகாக செஞ்சுட்டு வந்துட்டேன் திருப்பதி திருப்பதி கோயிலில் போய். உண்மையிலே நான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்னா ராகவேந்திர அருளால் மட்டும்தான் நான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன். இல்லைன்னா எனக்கு என் லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலைமையில தான் நான் இருந்தேன் நான். அதனால் எனக்கு ராகவேந்திர எல்லா விஷயத்துலையுமே எனக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் சரி, எங்கள் பொண்ணு விஷயத்துலையும் சரி, எங்கள் பையன் விஷயத்துலையும் சரி, என்ன படிக்க வச்சாலும் எங்கள் ராகவேந்திர உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அதை செயல்படுவார் எங்கள் வீட்டுக்கார். இல்லைன்னா அவர் என்ன சொன்னாலும் செயல்படவே மாட்டார். அது ஒரு அது ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் கூட எப்போவுமே இருக்குது. இன்னொரு விஷயம் மறக்காத விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேன்சர் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு மாதமாக அவருக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தோம். ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரி செக்கப்புக்காக போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இது இது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வேண்டியது எல்லாமே ப்ரொசீஜர் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. நீங்கள் நம்ப நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் நம்பி தான் ஆகணும். இது உண்மையிலே நடந்த ஒரு ச என் லைஃப்பில் நடந்த சம்பவம். அது இது இது ஆப்ரேஷனுக்கு வேண்டிய மயக்க ஊசி எல்லாமே போட்டு ஃபர்தராக இட்டுன்னு போயிட்டாங்க. சடனாக ஒருத்தர் உள்ளே வந்து இவங்களுக்கு ஏன் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, இது இவங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சடனாக இது பண்ணி இட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மயக்க தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் தப்பான ட்ரீட்மெண்ட்லேருந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் அவர் கேன்சருன்றதை நாங்கள் அதை கண்டுபிடிக்கவே எங்களுக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளார அவருக்கு ரொம்ப ஸ்டேஜ் இதுவாயிடுச்சு. ஏதோ உண்மையிலே ஒரு நாள் நாங்கள் தவறியிருந்தாலும் அவரை காப்பாற்றிருக்க முடியவே முடியாது. ஒரு மூணு குடும்பமும் அலையா அலைஞ்சி அவர் இன்னைக்கு காப்பாற்றி வச்சிருக்காருன்னா உண்மையிலே ராகவேந்திர செயல் எங்களுடைய உழைப்பும் மெயின் காரணம். உண்மையிலே மனசளவில் நாங்கள்லாம் ரொம்ப நொந்து போயிட்டோம் நாங்கள். அதனால் உண்மையிலே ராகவேந்திரர் இருக்கிறார், அவர் இல்லைன்னு நான் சொன்னான்னா நான் நம்ப மாட்டேன். ஆனால் அது மனசார நம்ம வந்து அதை அவரை வணங்கணும். அவரை வணங்கிட்டாலே போதும், எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்கும். அவர் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம உணரணும். மனசார உணர்ந்தோம்னா கண்டிப்பாக அவர் நம்மளை விட்டு போகவே மாட்டார் அவர். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம். அதனால் நீங்கள் ராகவேந்திராவை நம்பி நீங்கள் வந்து எந்த ஒரு காரியம் நடந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அவரை நீங்கள் ப ப இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும் உங்களுக்கு. நீ சொல்லுங்க.
முடிச்சிட்டிங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு கர்ப்பப்பை ஆப்ரேஷன் வந்துட்டு பிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணாங்க. அது அதாவது ஆப்ரேஷன் பண்ணல, ஆப்ரேஷன் ப்ரொசீஜருக்காக போய் அவங்ககிட்ட செக் பண்ண போகும்போது அங்கே நிவேதிதான்னு ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அம்மா உங்கள் கர்ப்பப்பையில் பிரச்சனை இல்லைம்மா, இன்ஃபெக்ஷனுக்கும் இன்ஃப்ளமேஷனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஏதோ நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு, அதனால் வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் கிடையாது, இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன் சொன்னோன்னா உங்களோட கர்ப்பப்பை லைட்டாக வீங்கியிருக்கு, அவ்வளோதான். இது வந்துட்டு நீங்கள் கர்ப்பப்பை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து ஒரு ப பத்து நாளைக்கு ஏதோ ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. இப்போ வந்து அவங்க ஆப்ரேஷனே இல்லாமல் அவங்க இன்றைக்கி வந்துட்டு நல்ல நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னேன்னு சொன்னால், நான் வந்துட்டு இவங்களுக்கு எனக்கு கேன்சர் இருந்ததுனால இவங்க என்ன நினச்சாங்க, நம்மளுக்கு கர்ப்பப்பை கேன்சர் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது, இவரை மாதிரி நம்மளும் அவஸ்தை பண்ணணுமே சொல்லிட்டு பயந்துக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு புடிவாதம் இருந்தது.
ஆமாம், கண்டிப்பாக.
நான் ராகவேந்திரட்ட போயிட்டு ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், நான் புரியாமல் பேசுகிறாங்க இவங்களை, நீ தான்ப்பா கொஞ்சம் வந்துட்டு யார் மூலியமாக சொல்லி புரிய வைப்பா அப்படின்னு சொன்னேன் நான்.
ஒரு மாசமா ஒரே பிரச்சனை தான். நான் தான் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் எனக்கு வந்துடும் போது வந்துட்டா நம்மளால தாங்க முடியாதே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து இல்லை நான் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னுடைய பிடிவாத குணமும் அதில் இருந்தது தான். அப்புறம்தான் இதெல்லாம் வந்து தப்புன்றதை உணர்த்துனது யாருன்னா ராகவேந்திரன் தான்.
அப்போ இந்த விஷயம் நடந்தப்பையும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் இவங்களுக்கு நாங்கள் வந்து ஆப்ரேஷன் வந்துட்டு பண்ணுறதுக்காக அந்த விஷயம் அந்த ப்ரொசீஜருக்காக நாங்கள் இதுக்கு போகிறோம் பிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. அன்னைக்கு மத்திய ஆராதனை இவளை இட்டுட்டு ராயரை போய் வணங்கிட்டு, ராயரே உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இவங்களை இட்டுட்டு போகிறேன், இவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் தேவையில்லைன்றதை நீங்கள் தான் புரிய வைக்கணும், என்னால் புரிய வைக்க முடியலன்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றும் இல்லை சார், அது நான் இட்டுட்டு போய் மூன்றரை மணி நேரத்தில் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு நார்மல் ஆகிட்டாங்க, இங்கே நல்லா இருக்காங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், என் வாழ்க்கையிலேயே நிறைய நடந்திருக்கு. நான் வந்து சொல்லணும்னு சொன்னாலும் எனக்கே வந்து dmag saravanan சார் வந்து தனி ஒரு எபிசோட் நிறைய போடணும். அந்த மாதிரி வந்து ராயரோட அனுகிரகத்தால் நிறைய நன்மைகள். நீங்கள் கூட சில dmag saravanan சார் என் வீட்டில் உக்காந்துருந்தது கூட the great ராகவேந்திரோட அனுகிரகம் தான். இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து இப்போ வந்துட்டு நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கேன்சர் வந்து என்னுடைய லைஃப்பில் நடந்த விஷயத்துக்காக, அந்த கேன்சருக்காக நான் போய் என்எல்சியில் இருந்துட்டு எனக்கு வந்துட்டு ரெஃபரன்ஸ் சம்மரி கொடுத்து என்னை அனுப்புகிறாங்க அரையர் ஹாஸ்பிட்டலுக்கு. என் வீட்டுக்காரம்மா கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னால் இரு ராயரை போயிட்டு வணங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு, அப்போ வந்துட்டு ராயரை வணங்குறதுக்காக உள்ளே போய் பிரதட்சணம் பண்ணிட்டு, rayaru உங்களை நம்பி தான் நான் போகிறேன், என்னை வந்து பார்த்துங்கன்னு சொன்னேன். நான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் பேர் ராமகிருஷ்ணன். அந்த டா அந்த ஆப்ரேஷன் நடந்த தினம் வந்துட்டு ராயருடைய மத்திய ஆராதனை. அதனால் வந்து ராயர் வந்துட்டு நான் சொல்கிறேன், பிரத்யக்ஷ தெய்வமாக நம்ம பக்கத்தில் சூட்சமமாக இருக்கார். நான் ஏன் இந்த விஷயத்தை திரும்ப உங்களோட சேர்ந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஆசைப்பட்டேன். நான் ஏற்கனவே dmag saravanan சாரோடைய சேனலில் வந்து என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட எப்படிங்க இருக்கீங்க, என்ன நடந்ததுன்ற விஷயத்தையும் அவங்களுக்கான சஜஷன்ஸை நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் அதில் வந்து ஒரு பெருமையும் சந்தோஷமும் என்னன்னு கேட்டேன்னு சொன்னேன்னா, ராயரால் குணமடைஞ்சதுக்கு அப்புறமே நிறைய பேர் வந்து நான் திடீர்னு ராயரை பற்றி கேள்விப்பட்டேங்க, திடீர்னு வந்து ராயர் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணார், திடீர்னு அவர் அடிக்கடி என் பார்வையில் வராரு அப்படின்னு சொல்லும்போது தான் நான் சொன்னேன், ராயரை பற்றி நினைக்கிறதுக்கே உங்களோட கர்மாவில் நிறைய வந்து பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி குருமார் வந்து உங்க கண்ணுக்கு வருவார், நினைப்பார், அதே நினச்சிட்டு இருப்பீங்க. எனக்கும் அந்த ஒரு ஒரு அம்மா வந்து சமீபத்துலேருந்து பத்மஜான்னு ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க. அது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து இப்போதாங்க ஒரு அஞ்சு நாளாக வந்துட்டு ராயரை வணங்குறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது உடல் ரீதியாக. அந்த பிரச்சனைக்கு வந்து நான் வந்து ரொம்ப லேட்டாக வணங்கினால சீக்கிரம் அருள் ராயர் வந்து அனுகிரகம் பண்ணுவாரா, எங்கே பார்த்தாலும் ராகவேந்திர வந்து ராகவேந்திரருடைய அந்த அவர் ராகவேந்திர படம், ராகவேந்திரருடைய பேர், இதெல்லாம் நிறைய நான் கண்ணில் தென்படுது. ராகவேந்திரர் வந்து எனக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுறாரு, அது மட்டும் தெரியுது. ஆனால் நான் லேட்டாக வந்து சாமி கும்பிட்றேன்னு அனுகிரகம் பண்ணுவார் சொன்னேன்னா, பத்மஜா மேடம் உங்களுக்காக சொல்கிறேன், யூடியூப் சேனல் மூலியமா சொல்கிறேன், சீனியாரிட்டி கிடையாது ராகவேந்திரட்ட. இந்த நொடி உங்களை கையில் பிடிச்சிக்கிட்டாரா, அந்த நொடியிலேருந்து அவர் அருள் போகிறதுக்கு நீங்கள் போயிட்டீங்க, உங்களை அருள் போகிற சார் ஜெகநாதன் சார் உங்களுக்காக ஒரு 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 விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கூடுவாஞ்சேரியில் இருக்கார், அவருக்காக நான் ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணுறேன். என்ன கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டு சார். என்னன்னு கேட்டால், அவர் ரொம்ப அத்தியந்த பக்தர், ராயருக்காக நிறைய சேவை பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் டெம்பிளுக்கும் நிறைய அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. நான் திருப்பதியில் இருக்க வேண்டிக்கிட்டேன், mantralayam த்தில் வேண்டிக்கிட்டேன், நெய்வேலியில் பிரார்த்தனை பண்ணும்போது வேண்டிக்கிட்டேன்.
பத்மஜா மேடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் ஏதாச்சும் ஒரு வகையில் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துன்னு சொன்னேன்னா நான் மனப்பூர்வமாக உங்களுக்காக வேண்டிக்கிறேன். உடல் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை எல்லாத்தையும் ராகவேந்தர் பார்த்து சரண்டர் பண்ணிடுங்க. சரணாகதி மட்டுமே ராகவேந்தர் உங்களை கையை பிடிச்சிக்குவார். இல்லைன்னு நீங்கள் அவர் கையை பிடிச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் கையை பிடிச்சிக்கணும் எப்போ விட்டுட்டு போயிடுவீங்க. அவர் கையை பிடிச்சிக்கிட்டாருன்னா இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் உங்களுக்கு கொடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் ராகவேந்தர் உங்களை கையே விட மாட்டார். போன ஜென்மத்தில் நான் பண்ண மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய கர்மா ஸ்ரீ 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 குரு ராகவேந்திரரை அவர் பாதார விந்தங்களை வணங்கும் பாக்கியத்தையும் அவரை நினைக்கும் பாக்கியத்தையும் அவரால் எனக்கு கிடைச்ச சந்தோஷங்களை எல்லாத்தையும் அவருக்கே காணி கேட்குறேன். அவருக்காக வணங்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அவருக்கே காணி கேட்குறேன். அவர் செய்கிற சேவைகள் அத்தனையும் அவர் பாதத்திலே காணி கேட்குறேன். மேலும் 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 அவர் சேவை செய்யணுன்றதை மட்டுமே என்னோட வாழ்நாள் இலக்காகவே வச்சிருக்கிறேன் நான். இந்த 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 பரிபூர்ணமான சந்தோஷம் ரைமி dmag saravanan சாருக்கு இந்த ஜென்மத்தில் கிடைச்சிருக்கு. ஏன்னா வாழ்நாள் முழுக்க அவர் என்ன பண்றாரு, இந்த ராகவேந்திரருக்காகவே அர்ப்பணிச்சிருக்கிறார். அந்த மாதிரி பாக்கியங்கள்லாம் யாருக்குமே கிடைக்காது. அது அவராக விரும்பினா மட்டும்தான் நடக்கும். அது அவர் அவர் வந்து dmag saravanan சாருக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய பந்தம் ராகவேந்திரோட இருக்கு. போன ஜென்மத்தில் அப்பனாச்சாரியர் மாதிரி, திம்மனாச்சாரியார் மாதிரி இவர் வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தில் வந்து அந்த பரம்பரையில் வந்திருக்கணும், இல்லை அதை நினைச்சிருக்கணும், அவர் உண்மையாக சேவை பண்ணியிருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. அதனுடைய விளைவு ராகவேந்திரர்கிட்ட ராகவேந்திரர் எடுத்து இந்த வேலையை நீ செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அதை வந்து அவர் நித்திய கர்மமாக செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் வந்து அவர் நிறைய ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்துக்கு மேலே இந்த சேனலுக்காக வந்து உழைச்சிட்டு இருக்காரு. அதனால ஏற்பட்ட சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் அவருக்கு நீங்கிடும். வெகு நாள் நல்லா இருப்பார், ஆரோக்கியமாக இருப்பார், திடமாக இருப்பார், நல்ல சிந்தனைகளோட இருப்பார், நிறைய பேர் வழிகாட்டுவார். நான் இந்த சேனலில் வந்து இன்னைக்கு பேசணும்னு ஆசைப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னு கேட்டால் சொன்னோன்னா, சார் நான் dmag saravanan சார் உங்களுடைய சேனலை பார்த்தேன், அதில் வந்து நிறைய இந்த மாதிரி போஸ்ட் போடுறாரு, அதை பார்த்து நாங்கள் இன்ஸ்பயர் ஆகியிருக்கோம், நாங்கள் நிறைய சொல்கிறோம். அதில் ஒருத்தர் ஒன்றுன்னு சொன்னார் என்கிட்ட. என்னென்னு கேட்டால் சொன்னால், அவங்க பையனுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கல அப்படின்றது அவர் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன சொன்னேன்னு சொன்னால், இப்போ புதுசாக வந்துட்டு இந்த அது என்ன சார் அது ஆ அனுமத்
ராமாஞ்சநேய ஸ்ரீ ராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லட்சுமி நரசிம்மாய நமஹ.
ராம் அதை சொல்லுங்கள், ராமாஞ்சனே ஆ இந்த மந்திரத்தை வந்து அவர் கேட்டு அவர் ரிப்பீட்டடாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. சொல்ல பையன் சொல்லலை, பட் இவர் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு வேலை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி ஒரு அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக்கு மட்டுமே சொன்னேன், என் பொண்ணுக்கு நல்லா வேலை கிடைச்சிருச்சு. இதெல்லாம் எனக்கு கேட்குறப்போ பார்த்தேன்னு சொன்னேன்னா, சிங்கிள் வேர்ட் sri raghavendra நமகா, இந்த வார்த்தை செய்கிற மிராக்கெல்லாம் இப்போ உங்களால் சொல்ல முடியலையா? மனசுக்குள்ள தியானி. இப்போ பத்மஜா மேடம் சொன்னாங்க, அதையே தியானிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் மேடம். அதை தவிர அவங்க வந்து அன்னைக்கு பெருமையாக சொன்னாங்க, ஆ சரஸ்வதி மேடத்தோட அவங்க வீட்டுக்காரங்க சரஸ்வதி அவங்களோட பேர்லாம் கூட நான் பார்த்தா சந்தோஷப்படுறேன் சார், நான் ராகவேந்திரர் ஃபோட்டோ பார்த்தா சந்தோஷப்படுறேன் சொன்னாங்க. மேடம் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும் உங்களோட கான்வர்சேஷனும் உங்களோட விஷயமும். இன்னைக்கு பரிபூர்ணமாக குணம் அடைஞ்சிருவீங்க, நல்லா இருப்பீங்க. ஜெகநாத சார் நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவில் இருந்து என்கிட்ட பேசினவங்க அத்தனை பேருக்குமே நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்க.
இன்னைக்கு நல்லா இருக்கிறோன்னா உண்மையிலே ராகவேந்திரோட அருள் தான். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு ராகவேந்திரா கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும்.